உங்களுக்கு நல்லா
எவ்வளோ மலிவா இது? யாழ்ப்பாணத்துலேருந்துல போடுற நல்ல பனை தொப்பி கொண்டு வேண்டி போ.
சர்க்கை கேட்குறீங்க. இப்போ இந்த அடுத்த நாள் நடக்கல கிடக்குறது. ஆனா இப்படி இங்கே எடிட் பண்ண.
இவரை போட்டு நீங்க பாடா படுத்துறீங்களா?
இல்லை இல்லை, இப்படியெல்லாம் அவசரப்பட்டு சொல்லக்கூடாது.
ஐயோ, கட்டு கட்டு கட்டு. இது சொன்னதானுக்கு கட் பண்ணி கட்.
உதவி செய்யறவா என்ன?
வணக்கம் எல்லாருக்கும். இப்ப நாங்கள் டவுன்ல நிக்கிறோம். பக்கத்துல வந்து நண்பர்கள் நிக்கிறோம். என்னத்துக்காக இங்க வந்து இருக்கிறோம்டா வந்து வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்கு போக போறோம். சாப்பிட போறோம். சாப்பிட இல்ல, கலந்துரையாடல் ஒன்றுக்கு போக போறோம்.
அப்புறம்
என்ன விஷயம் வந்து யாழ் ஐடி ஹப் வந்து லாப நோக்கமற்ற ஒரு தன்னார்வலர் தொண்டு நிறுவனம். அதால வந்து இந்த மாணவர்கிட்ட சேர்த்து கூட்டுற மாதிரி பல விஷயங்கள் வந்து செய்து கொண்டே வாரவ. அதுல ஒரு பகுதியா வந்து இனோவேஷன் ஃபெஸ்டிவல் நடத்துறவர், அதாவது புத்தாக்கத்தை ஊக்குவிக்கிற திருவிழா, கணக்கு விஷயங்களை உள்வாங்கி நடத்தினோம். இப்ப அதுக்கு முன்னால இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காண்டி எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் தொடர்பு கொண்டவர். அதுக்கு முதல் அங்க என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எத்தனை நாள் நடக்குது, சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு வந்து அதை நாங்க தெரிவிக்க போறோம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து அனுமதி இலவசம். நீங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்கன்னா கட்டாயம் நேர்ல போய் பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி காணொலி வாயிலாக வந்து நாங்கள் உங்களுக்கு தருவோம். இன்றைக்கு அது சம்பந்தமான ஒரு மீட்டிங்குக்கு போக போறோம். அதுக்கு பிறகு என்ன ஒரு விஷயம் இருக்கு, சாப்பிட தரையில வெளிநாட்டுல இருந்து புலம்பெயர் உறவு ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவர் சந்திக்கணும் என்றவர். அப்ப அதுக்கு போக போறோம். ஆஹ் இப்ப டவுனுக்கு ஒருக்கா போயிட்டு தமிழ் ப்ரோஸ் பயணத்துக்கு முக்கியமான ஒரு எங்க போக போறீங்க சொல்லுங்க.
பயணம்.
நூத்தி ஐம்பது நாளைக்கு தமிழ் ப்ரோஸ காண கிடைக்காது. இப்ப நாங்க நின்று கதை கேட்க வெளியில இருக்கிறோம், மைக்கும் போடையில சத்தம் கேட்கலான்னு தெரியல. சரி, இப்ப டவுனுக்கு போயிட்டு திருப்ப மீட்டிங்கு போக போறோம். டவுனுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்பதான் இன்ட்ரோ எடுக்கிறோம். மீட்டிங்குக்குள்ள போக போறோம். அதை உங்களுக்கு காட்டுறேன். காட்டிட்டு அவையில என்ன விஷயம் சொன்ன வேண்டிய இப்ப வந்து தமிழ் ப்ரோஸ் பயணத்துக்கு பேக் எடுக்கிறக்காண்டி டவுனுக்குள்ள வந்து நிக்கிறேன்.
வந்து அப்புறம் சாப்பிட போவோம். சரி, எங்க போவோம், வாங்க வாங்க.
என்ன
தமிழ் ப்ரோஸ் பயணம் போகிறேன், எங்க வெளிநாட்டு போகிறேன், கனடாக்கு.
இது இந்த ஹெல்மெட் நான் தான் வேண்டினா என்னட்ட இருந்து வேண்டிட்டான். வடிவா இருக்கு. ஆனா இந்த இந்த பைக்குக்கு தான் வடிவா இருக்கு.
ஆனால் அதை விட நல்ல ஹெல்மெட் பண்ணி
கணக்கு ரெண்டு மூணு பேக் கொண்டு போக வேண்டியிருக்கு. என்ன எத்தனை பேக் கொண்டு போக போறீங்க?
பாப்போம், பாரத்தை பாப்போம். எனக்கு தூக்கி பார்த்தா தான் தெரியும்.
கணக்கு ஆகலம் கொண்டு போகல. ஏன்னா வந்து நோகும் நடந்தோன்று கேட்க கொஞ்சம் கிலோவையும் குறைச்சி கொண்டு போகணும்.
இங்கே இங்கே இது காட்டுல இது.
ஆ இதில் வந்து ப்ராக்டிஸ் எடுத்தவர் ப்ராக்டிஸ் எடுக்க இங்கே காலில் வந்து பொக்களை வடிச்சிட்டு. சரி, கிராக். ஓகே, பவர் பேங்க் வைக்கலாமா? ஆ ஆ உள்ள பவர் பேங்க் வைக்கலாம்.
கலர்ஸ் இருக்குண்ணா, கலர்ஸ் இருக்கு வேறு.
ஆ பாப்போம்.
சூப்பர் இல்லை? இது இது மட்டும்தான் பிளாக்,
அதுதான் சின்ன சின்ன நான் வெறும் பண்ணுச்சுன்னா நான் பெருசாக தான் இருக்கேன்.
இது மட்டும்தான் பிளாக். இன்னும் எப்படி இருக்கு இந்த மாதிரி?
அப்போ பின்னால் உடுப்புகள் கொண்டு வரும்.
என்ன அது கொண்டு
நல்லா ஒரு ஆமிக்காரனை கடலில் எடுத்து கொடுங்க. Brown colour, brown கலரா
black மூன்று வருஷம் இருக்காது அல்ல பிளாக்
நல்ல குருத்து குருத்து இல்லை, மற்ற சாணி பச்சை தாங்க.
சாரி வச்ச
பிளாக் பிளாக் மூன்று வருஷம் இல்லை ப்ளூ ஆஷ் பிளாக்
லைக் நல்லா இருக்கு.
கருப்பு தாங்க, கருப்பு. எது நல்லா? கருப்பா இதா?
ஆனால் இதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இதான் நல்லா இருக்கு. என்ன?
இது தனி கலராக இருக்கிறபடியே
ஆ
இதுதான் நிற்காது. இது ப்ரௌனும் ஆஷ் இது ப்ரௌனும் ப்ளூ நிற்காது.
இது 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 நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு. என்ன ப்ரோ இப்போ நீங்கள் சொல்லுங்க, இது நல்லா இருக்குண்டு.
இதுதான் குறிப்பாக
தங்கச்சி எது நல்லா இருக்கு முண்டில்? ஆ உங்களுக்கு எது நல்லா இருக்கு?
எவ்வளோ மலிவா இது?
இந்த விலை சொல்லுங்க.
ஆஷ் நல்லா இருக்கும்.
நான் தனி.
உடனே வெளிப்பாக இருக்கிறது தான்.
எது இதா?
பார்க்க ப்ளூ தான் முடியாது இருக்குது.
ஆ நானும் அதுக்கு இது மாதிரி தானே வந்திருக்கேன். என்ன
ம்
ஆ அப்ப
இது எவ்வளவு? இது
இந்த பேக்குக்குள்ளேயே பவர் பேங்கை வச்சுட்டு இதால் ஒரு கேபிள் ஒன்று வரும்.
இது சொல்லுங்க சொல்லுங்க.
இது இதில் எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி போடுற சரி. இதில் என்னத்தை கொள்வது?
இன்னும் ஒரு கடைக்கு பார்க்குறதுக்கு இங்கால போயிருக்கிறான். இங்கேயே வந்துள்ளார்.
வாங்க, நீங்கள் தானே வாங்க போயிட்டு
எங்க போறீங்க?
உடனே கேமராவை தூக்கிறோம் தெரியுமா?
என்னோட சொல்லாக்கு
இப்போ இப்படா வீடியோ ஒன்றுமே செய்யல, வந்த உடனே இல்லைன்ட்டான். இவருக்கு ஒரு பேக் கொண்டு பார்க்குறோம். ஒரு பயணம் போக போறாரானே.
இந்த பேக் தரவா வாடகைக்கு?
டேய் அது வந்து சின்ன பேக்காக இருக்கணும், வெயிட் குறைவாக இருக்கணும், பவர் பேங்க் போடுற மாதிரி இருக்கு.
அப்ப அப்ப ஷாப்பிங் பேக் தான் கொண்டு போகணும். ஆ
பேக் கொண்டு வர சொன்னா இது பத்து கிலோ இரும்பு கொண்டு வந்து இங்கே இருக்கு. நல்ல காட்டு நான் கேட்டேன்.
டேய் நீ என்ன செய், யாழ்ப்பாணத்துலேருந்துல போடுற நல்ல பனை ஓலை தொப்பி கொண்டு வேண்டி போட்டா வெயிலும் குறைவா இருக்கும்.
இங்கே தொப்பி நல்ல தொப்பி
அதான் இங்க என்னோட தொப்பி இருக்கு.
ஆ
இப்படி ரிப்பன் மட்டும் பேர மேல இருக்காது.
இதுதான். இங்கே இதுதான்.
இல்லை
இந்த இதுக்கு மேல இருக்கா இருக்கல்லோ, இப்படி வெட்டின மேல இருக்கும் ஒரு தொப்பி ஒண்ணு.
அதுக்கே அதே தொப்பியை தலைக்கு மாட்டேங்குது.
இப்போ ஏனடா வெயில் தானேடா, வெயிலண்டேக்க அந்த ரவுண்டா இருக்கணும், இருந்தா தான் பனையோல வட்ட தொப்பி கொண்டு வேண்டி போட்டு விடுவோம்.
ஆ ஒரு வளைவா. ஆ யாழ்ப்பாணத்துக்கு அடையாளம்
இந்த பக்கத்துல இருக்கு அதை போ, அது சூப்பரா இருக்கு.
அப்போ வாங்க அதை வாங்கிட்டு போவோம். சும்மா அங்கே அடையாளத்தோட போவோம்.
யாழ்ப்பாணத்துல இருந்து போய்க்க பனையோலை இல்லாம
இந்த பேக் வெயிட் வேற அது செட்டு செட்டு கொண்டு
இந்த டேய் உனக்கு நக்கலை நான் அவன் அவனு அவன் எத்தனை நாள் பயணம் போக போறான்னு எவ்வளோ
நல்ல குளிரா இருக்குமே வேணும்.
எத்தனை நாள் நீ வீட்டை கல கல்யாணம் பண்ணி என்ன செய்வீங்க?
கஷ்டப்பட போறான். ஆ இங்கே இவர் வந்து நாலு மணிக்கு பயணம் போக போறாராம்.
கள்ளன் இறங்கல, அதெல்லாம் சென்சர்ல கிடக்கு.
எல்லாரையும் வந்து வழி ஏற்பட்டான்.
அது நாளைக்கோ நாளைக்கோ அப்ப
இல்லை பத்தாம் தேதி நாலு மணிக்கு
சங்கர் வேற ஒன்று நாலு மணிக்கு
விடிய
பயணம் போக போறார்.
வந்து
நாலு மணிக்கோ இங்கே கூப்பிடாம இருவேன் நான்.
அது
இரவு தான் எப்படி பார்த்தாலும் இரவு நாலு மணி இல்லை.
என்ன
நான் சொன்னான் பத்து பதினோரு மணிக்கு போக சொல்லி.
அதானா அப்ப நானும் போனேன்.
அப்படி சாகுறது
அப்ப நானும்
இல்ல முதல் நாள் முதல் நாள் மட்டும் அப்படி போ.
முத சர்க்கை கேட்குறீங்க. இப்போ இந்த அடுத்த நாள் நடக்கையில கிடக்குறது பத்து பதினோரு மணிண்டா அண்ணா,
அந்த முதல் நாள் முதல் நாள்
ஆ
பன்னெண்டு மணிக்கு வெயிலுக்கு களைச்சி போடுவோம். விடிய காலம் தான் எனர்ஜி.
எங்க எங்க இருந்து வலிக்கிறீங்க?
நல்லூர் கோவில் சும்மா
ஆ நீங்களும் போயிட்டு வாங்க.
நிஜமா உனக்கு நான் நல்லா இருக்கிறேன் பிடிக்கல.
ஆ இல்லை இது என்ன கட்டி இழுத்து கொண்டு போலாம் அப்படின்னா
டேய் ஒவ்வொரு நக்கல் கதையில் என்ன ஒரு
இல்லை, உண்மை சீரியஸ் தான்.
என்ன இடுப்புல கட்டி கொண்டு இழுத்து கொண்டு போகலாம்.
இல்லை நாங்கள்
என்ன
ஆ இந்த தூக்கிங்களா காய் கொண்டு தெரியும் முதுகெல்லாம் பெஞ்சு.
இல்லை ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஒரு ஃபோர்ஸ் அனுப்பணும் வெயிட்டை கொண்டு போகிறதுக்கு.
ஆ
சரியா? நீ என்ன செய், நீ ஒரு நாள் கிளிநொச்சியிலேருந்து முல்லைத்தீவு மட்டும் நடந்து போ, இல்லாட்டி
ஓ எனக்கு நீங்கள் பட்டி அடிக்க பாக்குறீங்களா?
இல்லை, எனக்கு நடக்கிறதுக்கு நண்பர்கள் கேட்கணும். என்ன நண்பர்கள் கேட்கணும்.
ஆ கணக்கு நண்பர்கள் கேட்கினோம்.
நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு நண்பர்களை சேர்க்க போகிறோம். நாங்கள்
ம் கட்டாயம்.
ஆ வரைக்க இருபத்தஞ்சு ரூபா வேறு வேற
இங்கேருந்து
அது போகிற போ துணிப்பொருளில் வித்தியாசமாக இருக்கும்,
என்னதுக்கா
அது சொல்லக்கூடாது.
அது சொல்லக்கூடாது, அது
என்ன
அது ஐடியா இல்லையா?
அது சஸ்பெக்ட்.
பார்க்க போறீங்க உங்களை படத்தை நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு
கணக்கு படங்கள் திட்டங்கள் டிஷர்ட் அடிக்க போய் எல்லாம் கணக்கு திட்டங்கள்.
எனக்கு ஒரு டீசெண்ட் நான் போட முடியாது. தமிழ் பர்சன் ஃபேன்
என்ன இல்லை இந்த யூடியூப் சேனல் கிடக்கு அதான் பிரச்சனை.
பேக் பாக்கில் அடிப்பேன்.
பேக் பார்த்தோம்.
பேக் இதை பார்த்து துணி பொருளை பார்த்துட்டு வா.
பேக் பா பார்க்க வந்துட்டு இங்கால இதில்
இது கொடியில் வரும் சரியா?
ஆ ஆ
இது கொடி. இது எங்க அது
ஆ நான் பிடிச்சிட்டேன் துணி பொருளை.
இந்த இது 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 வேற காட்டக்கூடாது, மறைக்கிறாரா
பிடிச்சிட்டீங்களா? காட்டக்கூடாது காட்டக்கூடாது. இது இது டிஷர்ட்டில் வரும்.
ஆ ஆ
இதே சேம் பெரியனுக்கு இப்போ சோப்பு வர்றது.
ஆ
இது என்ன அர்த்தம்னு தெரியுமா? விலங்கு தானே உங்களுக்கு.
விளங்குதான். என்ன இது
இங்கிலீஷில் இல்லை எனக்கு விளங்காது.
மற்றது இது இந்த மற்றது சிவப்பு கலர்.
ரகசியம் கேட்குறேன்.
இது பேக்கின் பின்பக்கம்.
மும்மொழி ஆங்கிலம் தமிழ் சிங்களம் மும்மொழியிலே மும்மொழி மும்மொழி நாலு மதங்கள்.
ஆ ஆ கடைசி டிஸ்ட்ரிக்ட் தான் அப்படி சுற்றிஞ்சா வரணும்.
இங்கே வேற ஒன்றும் வரைக்குள்ள என்ன
வே அரசு வேனோட தெரியுமா?
ஆ
பெட்டி கொண்டு கட்டி வைங்கோ.
பட்டி வேன்
இடையில
அப்படி நாள் போகுது பாப்போம்.
ம்
என்ன இப்போ நானும் போக வலிக்கிட்டு நான் என்ன தெரியும், எனக்கான வேலைகள் இருக்க வேண்டிய கஷ்டம்.
ம் அதான் அதான் சிக்கல்.
இப்போ எத்தனை நாள் அப்புறம் வேறு வேலை எத்தனை நாள் பிளானா?
என்ன இது போ நூறு நூற்றி ஐம்பது நாள் போ.
அப்போ கண்டென்ட் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னா
ஏட்டா இருபது இருபத்தஞ்சு மாவட்டம் இல்லை நுவரேலியா போய்க்கே சரி.
ஆ அதுக்கு இதான். இப்போ என்ன பேக் பேக் வந்துறீங்களா?
ஆமாடா.
என்ன பேக் ஒன்று இதே மாதிரி துணியில் நல்ல பேக், வாட்டர் ப்ரூஃப்.
இல்லை அந்த
இது இது இல்லை இது
நீ நீங்கள் அந்த கடையில் வீடியோ போட்டு போட்டு நல்ல ப்ராடக்ட்டுகள் காட்டுவீங்க.
அதான் இப்போ இது கொஞ்சம் இது மாதிரி இதுல இந்த
ம் நல்ல பேக்லேயே வந்து ரெண்டு மூணு சைஸில் ரெண்டு ரெண்டு மூணு மாடல் இருக்குது.
இது தானே
ஆனா நீங்க சொன்ன ஐடியா சத்தியமா பிடிச்சிருந்து பெனை தொப்பி சும்மா குழு மண்டைக்கு சும்மா அந்த மாதிரி கிடக்கு.
அது சும்மா மணியாக இருக்கும் போய்க்க தொப்பி.
ஒரு ஒரு பக்கம் பதநீர் கொண்டு போனீங்கன்னா நல்ல உணர்ச்சி வரும்.
பதினேழு பதினேழு சொட்டப்பொடி என்ன?
குடிச்சோன்னே ம் அது வேண்டாம் கஷ்டம்.
ஆனா நான் இப்படித்தான் யோசிச்சேன். நாங்க அண்டைக்கு பதினேழு வாங்கி குடிக்கல.
ஆ
ம்
போற வாயில ஒவ்வொரு இடத்துலயும் பதினேழு சட்டப்படியா இருக்க மாட்டேன்.
டெலிவரி பண்ணுறதா நான் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து டிரெக்டா.
இடையில ஏதாவது ஒரு இடத்துல போய் சந்திக்க தானே வேணும். சரியில்லைப்படியே
அதான்
வரத்தானே வேணும் உங்களை
சோந்துரும். ஒரு பத்து தனியாக போனால் பத்து பதினஞ்சு நாள் சோந்துருவோம்.
நாங்கள் அப்போ யாழ்ப்பாணம் பாரோமே.
ஆனால் இடைக்குள்ள எங்கேயாவது நாங்கள் நுரையீரலியா பக்கம் போவோம் வேண்டாம் ட்ரிப்பா, நாங்கள் ட்ரிப் ட்ரிப்பா போவோம்.
ஆ வேற கூட்டின்னு வாங்க யாராவது. ஆ ஃபன் பண்ண போறீங்களா?
இல்லை வாங்க ரெண்டு மூணு நாள். ஆனா உங்களோட முப்பது கிலோமீட்டர் நூறு சுத்தியா நடக்க வச்சுட்டு தான் உங்களுக்கு
அப்புறம் நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கே அந்த வீடியோ கொண்டு வாங்க.
நல்லது ப்ரோ. எனக்கு பார்க்க ஆசையா வருது இல்லை உங்களுக்கு?
ம் இது இல்லை
இதை பார்க்க ஆசை வருது இல்லை உங்களுக்கு?
இல்லை எனக்கு ஆசை இல்லை. என்ன எப்படி என்னோட நடக்கு இப்படி இல்லை வேற ஒன்று நடக்கு இல்லை.
அதில் ஒரு கலர் ஒன்று
தண்ணி போவாங்க.
பேக் பார்த்து நாங்கள் அப்புறம் நாளைக்கு வந்து எடுக்கிறாரு. வேணா இப்போ மீ மீ மீட்டிங்கு போமா?
ஓ வச்சிருக்கு கொஞ்சம் பாதுகாப்பு.
இல்ல ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா?
ஆ
சின்ன விஷயம், யாழ்ப்பாணம் வந்தாலும் எங்க போறோம் நாங்க?
எங்கே போகிற நீங்கள்?
லிங்கன் அங்க ராயா அதெல்லாம் போறோம் நாங்க.
ஆ இன்றைக்கு போயிடலாம். அது போக இன்றைக்கு வந்த வேலை மீட்டிங்கு போகணுமா?
மீட்டிங் ஏன் போறீங்க?
மீட்டிங் மீட்டிங்கு அப்போ சொல்லுவாங்க என்னென்ன விஷயம் செய்யணும்.
வாங்க வனத்தொப்பி பாப்போம்.
ஆ பணத்தை போய் அங்கால போகணும்.
பணத்தை பெஞ்சே இல்லை, இதுக்கு போகணும்.
அப்படியே நேரத்தில் போமா.
நாளைக்கு ஒரு ஐடியா போம். சரி போம் போமாங்க.
ஹலோ
யாழ்ப்பாணம் வந்து இந்த நேரம் சரியா பரபரப்பாக தான் இருக்குது. எல்லாரும் வேலை முடிச்சு போகிற நேரம்.
அவர் சின்ன என்ன சைஸ்
மூன்றாவது மாடியில் தான் யாழ் ஐடி ஹப் இருக்குது.
பறக்கிறோம் பாத்தீங்களா? இந்த வந்து இங்கே வச்சிருக்கானுங்க.
இங்கால லிஃப்ட்டை பார்த்தீங்கன்னா வெளியில் என்ன இருக்குன்னு தெரியுது.
ஆ
கொஞ்சம் விலை உடனே லிஃப்ட் தானே என்ன?
மலி
vlog எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏ ஏ
சரி, நீங்க ஏன் vlog எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏ ஏ சொல்லு சொல்லு.
அவர் ஐயோ கட்டு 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 இது சொன்னது எனக்கு கட் பண்ணி கட் வடிவ என்ன தடுக்க சொன்னா என்ன தடுக்க சொல்றீங்க?
இவன் உதவி செய்யறவா என்ன? Welcome welcome இல்ல வந்தோன்னே welcome drink குடிச்சிட்டாங்க, கப் வச்சுனாங்க. நாங்க வேற நான் கொஞ்சம் வேறு செய்யல எடிட் பண்றது.
இப்படி இப்படி ஒன்று சேர் ஒன்று வேண்டதான் மேடம்.
அண்ணா இப்படி இங்கே எடிட் பண்ண வரல.
ஆமா, இங்க என்ன ரெடி பண்ணிட்டு போலாம்.
அங்க அங்கால ஒரு சீட் இருக்கு. இப்போ இது என்னன்னா வைஜிசி இனோவேஷன் ஃபெஸ்டிவல் போன வருஷம் வந்திருந்தீங்க நினைக்கிறேன், புத்தாண்டு திருவிழாண்டு. அதே இடத்துல தான் இந்த முறை நடக்குது. போன முறையில விட கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான கூடின விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்படின்னா போன முறை இந்த மண்பானம் செய்கிறது அது எல்லாம் கனவேர் இதான் இது இத்தனை வருஷத்துல இப்போ இருபது இருபத்தி அஞ்சு முப்பது வயசான ஆட்கள் தாங்கள் இந்த முறை தான் ஃபர்ஸ்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினா தான் அது என்ன, இந்த குவாலிட்டி எப்படி வருதுன்னு எல்லாம் தெரியும். அப்படி கணக்கு இதாண்டி இருக்கணும். அதே மாதிரி புது புது கம் இப்போ ஜே ஏஐ எல்லாம் சொல்லணும் தானே.
ம்
இப்போ கனவேருக்கு ஏஐ என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், அதை எப்படி ஒர்க் ஆகும்னு டிரெக்டாக ஹேண்ட்ஸ் ஆனாக செய்யறது இல்லை. அதெல்லாம் யார் இருந்தாலும் வந்து செய்து வாங்கக்கூடிய மாதிரி எல்லாம் பூத்ஸ் போடுறான். இப்படி எக்கச்சக்கமான விஷயம் மூன்று நாளுக்கும் போட்டிருக்கிறான். ஸோ இதை யாருக்கு முக்கியமாக இருக்குமென்னா இப்போ நீங்கள் ஒரு ஆளாக வராமல் கூட சின்ன பிள்ளைகள்ல இருந்து வந்தாலும் அவைகளுக்கும் செய்து பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் புதுசாக லேர்ன் பண்ணுறதுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு அறுபது அறுபத்தி அஞ்சு வயசு ஆகலைன்னாலும் வரைக்க புதுசாக ஒன்று லேர்ன் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் அங்கே இருக்கு. அப்படி ஒன்று தான் இந்த மூணு நாளில் நடக்க போகுது. போன முறை விட கணக்கு ஆக்டிவிட்டிஸ் கூட சே சேர்த்துன்னு இருக்கிறார் ஸ்டூடெண்ட்ஸ். அதுகள் செய்யல. இப்போ இந்த சின்ன வயசுல ஒரு கேம்ஸ் எல்லாம் விளையாடி இருப்பேன் தானே, யாருங்க இது ஒரு கேம்.
ஆ
இங்கே இருக்கிறவங்க கோட் பண்ணி எழுதி சின்ன டிஸ்பிளேல செய்கிற ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆ
இப்படி எக்கச்சக்கமானது இதாண்டே இல்லை பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக இது இங்கே இருக்க ஒருத்தன் டிஃபால்ட்டாக இங்கே இருக்க ஒரு இதுக்கு செய்யலாம் மொத்தம் முடிஞ்சிருக்கு.
நான் கொஞ்சம் விளையாடுறேன்.
விலை ஆர்னோ கிட்டுன்னா அவ்வளோ ஆர்னோ கிட்டு இந்த கண்ட்ரோலரு பேட்டரி என்ன?
ஓ ஆடு நோக்கிட்டு புஷ் மேலே அல்லது கீழே. இப்போ ஜம்ப் பண்ணணும் பண்ணால் மேலே தள்ளணுமா கீழே தள்ளணுமா?
கீழே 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 கீழே.
ஐயோ. ஆ Okay okay.
வேறு என்ன இருக்கு?
வேற இப்போ டீ
ஒன்றுமே இல்லை,
இப்போ குடிக்கிறதுக்கு வேணும்.
எதுவுமே இல்லை.
அதுதான் இப்போதான் சொல்கிறேன். அங்கே வந்தாலும் அம்மாச்சி இருக்கு, அதை வாங்கி தரலாம்.
அப்ப சாப்பாடுகளும் இருக்காங்க,
ஆ
ஓ அம்மாச்சி இருக்கு. அதே மாதிரி இங்கே லோக்கல்ல இருக்க ஹெல்த்தி ஃபுட்ஸ் அந்த உள்ளூர் உற்பத்திகள் இருக்கு.
உள்ளூர் உற்பத்தி. சரி, இப்போ முடிஞ்சது. எங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன நடக்க போகன்றெல்லாம் சொன்னவன்.
முடிஞ்சா போயிலையே வீட்டை
இப்போ அதை நாங்கள் உங்களுக்கு எல்லா எல்லாரும் ஒவ்வொரு ஒரு வீடியோவில் தருவினோம்.
எடிட் பண்ணலாம். ஆ
கட்டாயம் வாங்குவோம் எல்லாரும், ஏன்னா நல்லா இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் வந்து எங்களுடைய அடுத்த தலைமுறைகள். இப்போ அந்த இடத்துக்கு வந்தாலே உங்களுக்கு பிரமிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் எங்களோட பிள்ளைகள் செய்யணுமா, இப்படியெல்லாம் புத்தாக்கங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்காண்டு அப்படி பிரமிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
போன முறையெல்லாம் நாங்கள் போய் பார்த்தாங்க. மற்றது இது வந்து உடனே செய்கிற விஷயம் இல்லை. இவையில் வந்து பாடசாலைகளான கணக்க புத்தாக்க நிகழ்வுகள் எல்லாம் வச்சு அதில் வின் பண்ணுற ஆட்களை எடுத்து அப்படித்தான் இவையில் வைக்கிறோம். இந்த முறை ஜூனியர் சீனியர் எல்லாமே சேர்த்து நடக்குது. வளமையாக வந்து ஜூனியருக்கு புரியும்பா சீனியருக்கு புரியும்பா நடக்கும்.
ம்
ஆனால் இந்த முறை வந்து எல்லாமே சேர்த்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளம் தலைமுறைன்ற ஒரு புத்தாக்கங்களை வந்து வெளிக்காட்டுற விதமாக வந்து இருக்கும்.
ம் நாங்கள் இந்த கதில் நல்லா கிணறுல இருந்து கொண்டு
கட்டாயம் எல்லாரும் வாங்க. இவர் இவரும் வருவார், நானும் வருவேன். எத்தனாம் தேதி? ரெண்டாம் தேதி.
ரெண்டாம் தேதி.
ரெண்டாம் தேதி வந்தீங்கன்னா அப்படி எங்களையும் சந்திச்சு போகலாம்.
ஆ உங்களை சந்திக்க பண்ணதுக்காண்டி வர மாட்டேன்.
முக்கியமாக வர இது வாங்க வாங்க பம்பளா கதை நல்ல விஷயங்கள் இதெல்லாம் வந்து இது வந்து அதான் கவலையா இருக்கு.
நம்மள கேட்கலாம். ம் நாங்கள் படிக்கிற ஆளுங்க அப்படி இல்லை தானே, அதான் கவலை. இல்லாட்டி நான் எத்தனை புத்தகம் கண்டுபிடிச்சிருப்பேன்.
திரு திருப்ப சங்கரப்ப அனுப்ப போறோம் பள்ளிக்கூடத்துக்கு போய் கண்டுபிடிங்க.
நான் உண்மையாக நான் படிக்கிற ஆளுங்களை கொஞ்சம் இதில்
இல்ல பிரச்சனை இல்லை, நீ இப்ப கண்டுபிடிச்சாலும் கொண்டு வந்து காட்டி நல்லா இருந்தா நான் கூப்பிடுவேன். எப்ப எப்ப கண்டுபிடிக்கிற?
இல்ல இல்ல இவர்
அதுக்கு மைண்ட் இல்லை இப்போ.
இல்ல
இப்ப மைண்ட் இல்ல.
உண்மையாக உண்மையாக படிக்கிற ஆளுங்களே இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
இல்ல இல்ல கேஸே கண்டுபிடிச்சவர் இந்த கையை வெட்டுற மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமா எல்லாம் அந்த அந்த காலத்துல வீடியோல போட்டவர்
ஆ அந்த காலத்துல அது மேன் வெர்சஸ் வை.
அது பழசு. அது பெயிண்டிங் பெயிண்டிங் ஒன்று ட்ராயிங் ஒன்று போட்டவர்.
ட்ராயிங் வித்தியாசம் வித்தியாசமா எல்லாம் செய்தவர் சங்கரன் டான்ஸ் ஆடினவர்.
அதான்
ம் சரி சரி, எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க.
முதலாம் போல.
கட்டாயம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி வாங்க, சந்திப்போம். அங்கே மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து வலம்புரிக்கு வந்துக்கிறோம். இங்கே தான் அண்ணா நிற்கிறார். அவரோட டின்னர் ஒன்று எடுக்க போகிறோம். வாங்க, இருங்க இருங்க படிய. சாப்பாடு ஆர்டர் பண்ணின அப்புறம் தான் ரெண்டு பேர் வருவீங்க.
சவுண்டு பார்த்தவங்க ஒரிஜினல் ஒன்று
ஆ என்ன
ஜே வாங்க ராஸ், வாங்க இருங்க.
விட்டுட்டா.
சா சாப்பாடெல்லாம் ஓட
இவரை போட்டு நீங்க பாடா படுத்துறீங்களா?
இல்லை இல்லை, இப்படியெல்லாம் அவசரப்பட்டு சொல்லக்கூடாது அண்ணா. அவர் தான் இங்கே அவர் தான் பிரச்சனைக்குரியல். Air accident
நாங்கள் சட்டை வீட்டுக்கு வருவோம்னு தான் யோசனை. நாங்கள்
air accident
இப்போ சங்கரத்துக்கு சங்கரத்துக்கு
air accident சும்மா. ஆ அப்போ பில்லை தாரம் கொடுத்துட்டு போங்க.
சங்கரத்துக்கு
ம்
சங்கரத்துக்கு என்ன பக்கத்தில் இருக்கக்கூடாது. நாளைக்கு சாப்பாட்டு அள்ளி
இப்போ தான் பாருணும் வந்து ஒரு கெஸ்ட் கூப்பிட்டு ஒரு பங்க்சுவாலிட்டியாக வரணுமெண்ட் இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வரணும். இப்போ சாப்பாடு வந்துட்டு இவங்க சாப்பாடு வந்த நேரம் தானே இவங்க வந்துருக்கிறாங்க. இங்கே ரொட்டி, நான், கறியல் இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
எது அந்த எக்ஸிபிஷன்ல வந்து
சாப்பிடுவோம் என்ன? ஓகே சரி, இங்கே எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சிட்டோம். மகள்ராஜான்னு சாப்பிடலேண்டா,
டயட் தானே வாங்க.
ரெண்டு மூணு பிளேட் சாப்பிட்டான், இன்னும் ஆர்டர் பண்ணினா சாப்பிடுவான்னு இங்கே வீட்டுக்கும் பார்சல் வேண்டி கொண்டு போகிறான்.
இல்ல இல்ல, குச்சி வச்சு நான் கடிச்சு சூப்பரா இருக்கு. பசி இல்ல.
முக்கியமாக இவன் இவனை பிடிக்கிற கஷ்டமாக இருக்கு மகள்ராஜா.
நாங்கெல்லாம் சுற்றுலா அவைலபிளா இருப்போம்.
சரி அண்ணா, நன்றி. இன்றைய நாள் இனிய நாளாக போயிட்டு அண்ணா சமைக்கணும் மண்டவர் சங்கருக்கு நேரம் இல்லாத காரணத்தினால அதை செஃப்புக்கு
இல்ல தெரியுது அண்ணா. எப்ப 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 வலிக்கிறீங்களா அண்ணா? ஆனா வலிக்கிற டைம்ல போய் கொடுத்து சாப்பாடு கொடுத்து நாங்க கஷ்டப்படுத்தி.
ஆ ஆ ஆடா ஆடா
சங்கர் கணிச்சிக்கம் செய்வோம் கணிச்சு.
சமைக்க பஞ்சின வேண்டாம்.
இங்க சங்கரை கணிச்சிக்கம் செய்து போட சொல்லுவாங்க.
ம்
புதிய மூணு.
சரி, எப்படியோ நாங்கள் இங்கே இந்த வீட்டை போக போகிறோம். சந்திப்போம்.